Hi friends, SSC MTS recruitment 2024 இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் மொத்தம் 8326 வேக்கன்சிஸ் இருக்குது. இது வந்து எம்டிஎஸ் மட்டும் இல்லாமல் ஹவல்தாரும் ரெண்டையும் சேர்ந்து தான் இந்த எக்ஸாம் நடத்துகிறாங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மேக்ஸ் எல்லாம் வந்து குவாலிஃபைடு அளவுக்கு தான் இருக்கும்.
எம்டிஎஸ்ஸுக்கும் ஹவல்தாருக்கும் ஒன்றா எக்ஸாம் வைக்க போகிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 27ஆம் தேதியிலேருந்து 31 ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க.
எக்ஸாம் பாருங்களேன், அக்டோபர் நவம்பர் 2024இல் தான் எக்ஸாம் நடத்த போகிறதா கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. இது ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். அக்டோபர்னா இன்னும் 4 மாதம் இருக்குது. நம்ம எக்ஸாமுக்கு கரெக்டாக பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணோம்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை அடிச்சுட்டு போயிடலாம். இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன கேட்பாங்க, எப்படியெல்லாம் வந்து கொஸ்டின் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாமு நியூமெரிக்கல் அண்ட் மேத்தமெட்டிக்கல்லேருந்து 20 கொஸ்டின் கேட்குறாங்க. 60 மார்க்குக்கு 45 மினிட்ஸில் எழுதணும். அதே மாதிரி ரீசனிங்கும் 20 கொஸ்டின் 60 மார்க், இது ரெண்டும் சேர்த்து தான் 45 மினிட்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒரு குவாலிஃபைடு பேப்பர் தான். இது ஜஸ்ட் ஒரு 15 to 20% வந்து நம்ம அட்டன் பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. மேக்ஸில் நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஒன்லி ஜென்ரல் அவேர்னஸ்லையும் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு மட்டும்தான் நெகட்டிவ் மார்க் இருக்குது. இதுவே நமக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். மேக்ஸ் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட்டு குவாலிஃபைக்காக தான் நம்ம எழுதுறது. இதில் 15 to 20% questions வந்து அட்டன் பண்ணாலே போதும், நம்ம ஜஸ்ட் பாஸ் ஆயிடலாம். செக்ஷன் 2 தான் ஜென்ரல் அவேர்னஸும் இங்கிலீஷ் லாங்குவேஜும் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 25 கொஸ்டின்ஸு 75 மார்க்ஸுக்கு வைக்கிறாங்க. ஆனால் இந்த செக்ஷன் 2வில் மட்டும் நெகட்டிவ் மார்க் இருக்குது. 1/3 மார்க் வந்து நெகட்டிவ் வரும். ஒரு கொஸ்டின் எழுதினா 3 கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்காக போகும். இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஓகேவா?
ரொம்பவுமே கஷ்டமாக கேட்க மாட்டாங்க. இது எம்சிக்யூஸில் தான் கேட்க போகிறாங்க. கொஞ்சம் ஒன்லைனில் தான் வரப்போகுது. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு இன்னும் 4 மந்த் டைம் இருக்கங்காட்டிக்கு நம்ம தரவாக வந்து ப்ரிப்பேர் பண்ணோம்னா ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம் கைஸ்.
ஜிகேயும் ஜென்ரல் இங்கிலீஷும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
இதில் பாருங்கள், எம்டிஎஸ்க்கு 4887 வேக்கன்சியும் ஹவல்தாருக்கு 3439 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணி, ஹவல்தாருக்கு மட்டும் ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. அது என்னன்னு வந்து பார்த்தோம்னா வாக்கிங் தான். மேலுக்கு வந்து 1600 மீட்டர் வந்து 15 நிமிஷத்தில் கவர் பண்ணணும். ஃபீமேலுக்கு வந்து 1 கிலோமீட்டர் 20 மினிட்ஸில் வந்து கவர் பண்ணணும். இதுதான் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டாக வச்சுருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறமா ஹைட்டு பாருங்கள், மேலுக்கு வந்து 157.5 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். செஸ்ட் வந்து 81 சென்டிமீட்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேலுக்கு வந்து ஹைட் வந்து 152 சென்டிமீட்டரும் வெயிட் வந்து 48 கேஜியும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தோம்னா எம்டிஎஸ்க்கு 18 ஏஜ் மினிமமும் 25 இயர்ஸ் ஏஜ் வந்து மேக்ஸிமமும் இருக்கணும். அதுவே ஹவல்தாருக்கு வந்து 27 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் 18 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபீஸுன்னு பார்த்தோம்னா மேல்ஸுக்கு வந்து 100 ருபீஸ், அதுவும் ஜென்ரலுக்கு மட்டும்தான்.
அப்புறம் உமன்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா நோ ஃபீஸு. அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு நோ ஃபீஸு, பிடபிள்யூ இவங்களுக்கு எல்லாமே நோ ஃபீஸு. நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணும்போது ஃபோட்டோ சைஸும் சிக்னேச்சர் சைஸும் ரொம்ப முக்கியம். ஃபோட்டோ வந்து 10 டு 20 கேபிக்குள்ளே பாருங்கள். சிக்னேச்சர் வந்து 6 சென்டிமீட்டர் அகலமும் 2 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கிற சைஸில் அப்லோட் பண்ணணும். ஓகேவா? எஸ்எஸ்சியினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கப்புறம் தான் சைன்இன் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அட்மிட் கார்டும் ஒரிஜினல் ஐடி ப்ரூஃபும் ஒன்று எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போனோம். ஐடி ப்ரூஃப் வந்து இதில் கொடுத்துருக்க ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். Aadhaar card, voter ID, driving licence, PAN card, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போங்க. எக்ஸாம் அட்மிட் கார்டு வந்து 7 நாளைக்கு முன்னாடி வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டுருவாங்க, நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் எலிஜிபிலிட்டி. 10th pass ஆயிருந்தால் போதும். அது ஜஸ்ட்டு பாஸ் ஆயிருந்தாங்க கூட போதும். எம்டிஎஸ் எழுதுறதுக்கான குவாலிஃபிகேஷன் அதுதான். இந்த எக்ஸாம் வரக்கு இன்னும் 4 to 5 month இருக்குது. பிளான் பண்ணி தரவா இந்த எக்ஸாமை அடித்து தூக்குங்க. ஓகே, பாய்.